நான் கட்டில் மேலே ஏறி படுத்துக்கினேன்.
படுத்துட்டேன்.
படுத்துக்கு நல்லா தூங்கினே இருக்கிறேன். கழுத்து வலிக்கிறேன்னு சொல்லிட்டு பிறண்டு போடலான்னு பிறண்டு படுக்கிறேன். அந்த பொண்ணு தரையில படுத்துங்குது.
ஏலமா
நான் கேட்டேன், என்ன கடிக்கிற பாம்பு தேளு உன்னை கடிக்காதா, நீ என்ன ஏறி கட்டில் மேல படுத்திக்காமான்னு.
படிக்காதா?
ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை பொண்ணு இல்லையா,
பொம்பளை புள்ளியாச்சடா, நம்முடைய அக்காவா, நம்முடைய தங்கையா, நம்முடைய அம்மாவா? மகன் படுத்திருக்கிறான், அண்ணன் படுத்திருக்கான், ஏதாவது நினைச்சிட்டு போறதுக்கு கூச்சம் இருக்கும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் கூச்சி இருக்கல. ஒரு தலைக்காணி எடுத்து நடுப்புற போட்டு, தலைக்காணிக்கு அண்ணாண்டா அந்த பொண்ணு, தலைக்காணிக்கு அண்ணன் நானு.
போட்டுட்டு படுத்துட்டேன்.
இப்படியே நல்லா தூங்கினே இருக்கிறேன். பல பலன்னு பொழுது வந்தது. நான் மாட்டு விறுவிறுன்னு கிளம்புற மலையை தாண்டறதுக்கு அந்த பொண்ணு நில்லுங்கன்னுச்சு.
உன்ன
என்னமான்னு கேட்டேன். ராத்திரிலாம் இங்க படுத்திருந்தீங்க, ஒரு நன்றி கூட சொல்லாத போறீங்களே.
படுத்திருந்தீங்க. உண்மைதானடா. இரவு புள்ள அடைக்கலம் கொடுத்த பெண்ணுக்கு செல்லும் பொழுது அம்மா நான் போயிட்டு வரேன் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம் தமிழன் பண்பாடு
சரி போனா போங்க, எந்த வேலையா வந்தீங்க சொல்லாம கொள்ளாம போறீங்கன்னு நான் உண்மையை சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்
திருவண்ணாமலைய ஒரே தாண்டா தாண்டலான்னு வந்தேன் சொன்ன உடனே அந்த பொண்ணு கேட்டா பாரு கேள்வி, அட பொட்ட, அட பாடு, அட பாடிசு,
அப்படின்னு சொல்லிட்டேன். நான் கேட்டா நானா நானா நானா
ராத்திரிலாம் இந்த தலைக்காணிய தாண்ட முடியாத பொட்ட, நீ எங்கடா திருவண்ணாமலையை தாண்ட போற பொட்ட?
சரியான பெண்ணுடா. அறிவாளி அறிவாளி உன்ன சொல்றியே, அந்த பெண்ணுதான் அறிவாளி. இரவு புள்ள இந்த தலைக்காணிய தாண்ட முடியாத போட்ட நீ எங்கடா போய் திருவண்ணாமலை தாண்ட போற போட்ட?
நான் தான் தை சோறு துண்டு தூங்குறேன்.
டேய், அந்த மலையை நீ தாண்டுவே தாண்ட மாட்டேன்னு எனக்கு தெரியுதா? போட்ட
உனக்கு எப்படி தெரியும் போட்ட?
போட்ட மாடைய ஏண்டா அதே அந்த வீட்டுக்கு அந்த மலையை தாண்டி நான் போயிருந்தேன்னு வச்சுக்க, என்ன துணி நாய்க்கிட்ட கட்டா என்ன பண்ணும்? அப்படியே பிச்சு பெண்ணாரிட்டு இருப்படா பையா.
வெட்டி போட்டா நெடி மொழுநூறு துண்ணு பொழுது இவன் கரிய. இவன் பேசுறான் நாய் கையில எண்ணெய் திணிக்கித கீசிடுவாரான். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, குப்பாங்க வா, எங்க போற?
மாட்டை வாங்க என்ன சொல்ல போற?
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நீ நீ மூடு பாடு, அதுக்குள்ள கதை மாத்திரம் ஆளு.
என்னுடைய நாடு.
எங்கள் சோத்துப்பாக்கம் ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்ற சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். எல்லாரும் நிறைய பேர் கேட்டாங்க, ஊர் வாக்கணும்னா ஊர் வாரத்துக்கு முதல் முதல்ல கொடுத்த ஊர் இதுதான். ஏன்னா முதல்ல சொல்லிடுவேன், தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், கொடுக்க வேண்டிய உயர்ந்த உள்ளம் கொண்டு இதோ நெடி கிராமத்தை சேர்ந்த தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், விழா குழுவினர்கள், மகளிர் மன்னங்கள், இளைஞர்கள், விழா குழுவினர்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடகமன்றத்தை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் தரல அப்படின்னு முதல்ல சொல்லிடுவேன். அந்நேரத்துக்கு எடுத்துன்னு ஓடி வருவாங்க. இவர் முதல்ல கொடுத்துட்டாரு, கொடுத்துட்டாங்க.
அது மட்டுமல்லாது இவர் பேசுறான பேச்சிய செங்கல்பட்டு மாவட்டம் நிறைய பேர் கேட்டாங்க, ஏங்க அந்த மிருதங்கார் இல்லையான்னு கேட்டாங்க. அவர் உடம்பு சரியில்லை, நாளைக்கு வந்துடுவார், ஒரு வாரமாக வரல, அதனால வேற மிருதங்கார் வந்துக்கிறாரு. அந்த மிருதங்காரன் செங்கல்பட்டு மாவட்டம், சூரவேசக்காரன் செங்கல்பட்டு மாவட்டம். மிருதங்காரன் என்ன சொன்னார், என்னன்னா பையன்தும் பொண்ணு தான் ஆதார் நம்பர் மாறி போச்சு, செய்யூரில் தான் பிடி ஆஃபீஸர் அவன் மாற்றி கொண்டான்னாரு. சரி நம்ம போகிறவனும் தூங்கலாம் போகலாம், அவங்க இந்த நேரம் மிருதங்க வாசிக்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டு ஆதார் கார்டு அட்டையும் அக்கலத்தில் வச்சுக்கின்னு பிடி ஆஃபீஸாண்ட போய் உக்காந்தா தூக்கம் வருவேன்னு சொல்லிட்டு அங்கே புங்க மரம் நிறைய சாஞ்சி சாஞ்சி நின்றுக்கிறேன். சூரவாசார செய்யூர் பக்கத்தே தான் மறுகுளம். இவங்க ஊர் பொம்பளை பந்து ரெண்டு பொம்பளை ஏரி வேலாட்டம் மாத்துறதுக்கு வந்துக்குது. நான் யாருன்னு தெரியாத இந்த பொம்பளை அந்த பொம்பளை கேட்குது, ஏண்டி நம்ம ஊர்ல சூரவேசாரான ஆதிய அவனும் ஏரி வேலைக்கு வரமாட்டான், அவன் பொண்டாட்டியும் ஏரி வேலைக்கு வரல, பணம் மட்டும் எப்படி பேங்க்ல ஏறுது அப்படின்னு இந்த பொம்பளை அந்த பொம்பளை கேட்குது. அதுக்கு அந்த பொம்பளை சொல்லுது, உனக்கு ஊர் நிலவரமே தெரியாதாடியே, ஏண்டி ஏரி வேலை வாங்குறாரு கிளார்க்கு, நம்ம ஆதி பொண்டாட்டி வச்சுக்க எனக்கு தெரியாது,
போய் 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 நான் உங்ககிட்ட கூத்தாடி சம்பாதித்த பணத்தை விட அதை செய்யலாமா யாருக்கும் தெரியாது.
வைய போறோம்
இப்படியான என் மானத்தை வாங்கு,
அஞ்ச பத்த வாங்கி சொல்லலாம், அஞ்ச நீ இங்கே கூத்தாடுற
இத வாங்கு. அங்க எவன் கூத்தாடுன்னு கேக்குறியா?
கிளார்க்கு வந்து போறான்.
எதுக்கு வந்திருக்கிறோம், ஏன் வந்திருக்கிறோம், அந்த கதையை விட்டுடு.
இதாடா அந்த பொண்ணு மேல கை வைக்க முடியாது,
ஏன்
அவங்க அம்மா வந்துடுவாங்க, சூத்த அறுத்துருவாங்க. சப்புன்னு ஆகி போச்சுல.
நான் யார்? இன்று அசுர குலத்திற்கே தளபதி, அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுர குலத்திற்கு வாதாபி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து
தளபதி இந்த ரத்னபுரியை ஆளக்கூடிய நாடு ரத்தினபுரி கோட்டை.
என்னுடைய நாடு ரத்தினபுரி கோட்டை. நூறு வாசருக்கும் யாரு? நூறு வாசருக்கும்
அஜமுகிக்கும்
மகனாக பிறந்தவன் இந்த வாதாபி.
ஆமாங்க.
தம்பி பில்வளவன்.
ஆமா.
அப்படி நாட்டிலே சீரும் சிறப்போடு ஆட்சி முன்னூறு நேரத்திலே காசியில் தாயார்கள் எப்படி கொண்டார் தெரியுமா?
ஆட்சி புரிஞ்சு வரும். எப்படிங்க?
காசிப முனிவருக்கும் திதி என்ற பெண்மணிக்கும் பிரதமர் அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுரம்.
முனிவருக்கும்
யாருப்பா பேர் சொல்லு.
தம்பி பேசாத.
யாரு பேசுற பேர் சொல்லுப்பா.
என்ன
டேய் தம்பி இந்தா யாருப்பா?
போன் ஆஃப் பண்ணி வச்சாங்க.
ஹலோ,
யாரா?
உங்க சின்ன பையன்.
யார் சின்ன பையன்? என்ன
அப்பா நானும் மேடம் மேல இருக்கிறேன்பா, செல்லு பையில இருக்குதுன்னா எது அம்மாவை காணுமா?
ஐயோ ஐயோ
அழுவாதுரா, வந்துருவாங்கடா, கொஞ்ச நேரத்து வேலை தான் வந்துருவாங்க, வந்துருவாங்க, அழுவாதுரா. இன்னைக்கு இத்தனை நாளா தெரியலையா, இன்னைக்கு மூச்சிருந்தியா? அழுவாத அழுவாத, வந்துருவாங்க. வை
குடும்பத்தை காத்துல பறக்க முடியலையே.
நீங்கள் ஏங்க என் நம்பர் கொடுத்தீங்க அவனாண்ட?
பாக்குறவங்க என்னடா கூத்தா இருந்தால தூக்கு மாட்டி சாப்பிட்றா. நானு பையன் நாட்டுக்கு போன் பண்ண அப்படி நான் நம்பர் பையனுக்கு தெரியும் உங்களுக்கு.
விசிட்டிங் கார்டில் இருந்தா பல்து நம்பரை பார்த்துக்கிறான். ஏஜமா முனிவருக்கும்
அப்படி காசிப முனிவருக்கும் திரு என்ற பெண்மணிக்கும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து முதல் ஜாமத்திலே மனித உருவம் எடுத்து சேர்ந்தார்கள்.
ஆ ஆ ஆ பிறந்தான்.
ஆமாடா. அப்போது சூரபத்மன் பிறந்தார். இரண்டாம் ஜாமத்திலே யானை அவதாரம் எடுத்து சேர்ந்தார்கள்.
ஆ ஆ
அப்போது தாருகாசுரன் பிறந்தார்.
அடங்கோத்த
ஓட்டாவா? ஓட்டான்ற வார்த்தைக்கு என்ன தமிழ் அர்த்தம் தெரியுமா உனக்கு?
என்ன கோத்தானா என்ன?
ஏய், முன்னூறு நாள் சுமந்து முந்திடவன் பெற்றெடுத்த ஒரு தாயை பார்த்து யாராவது ஓட்டான்னு கேட்டா போதும், கோழையா இருக்கும்.
ஹலோ, டேய், என்னப்பா இந்த நம்பர் கொடுத்து இங்கேயே ஃபோன் போட்டுக்கலாம் சும்மா அங்கே இருக்கு.
என்ன தாலி யாருக்கு போறானோ கடவுளே.
ஹலோ சொல்லுப்பா, வந்துட்டாங்களா? சரி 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 சரி, நான் சொல்ல கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்கண்ணே.
நான் புள்ளியாடா?
உங்கள் அம்மா ஏத்தாந்து விட்டு போகிறானே அந்த வண்டி என்ஃபீல்டா ஹீரோ ஹோண்டாவா பாரு. ஹீரோ ஹோண்டா வந்தால் சைலன்சர் ஓட்ட லொட்ட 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 லொட்டணும். ஆ அப்போ கிளார்க்கு தான். தோட்டத்து முன்னாடியும் வாசல்லையும் முள் இழுத்து போட்டு விடு. அழுவாதுடா, அதுக்கு போய் அழுதுங்க. உங்கள் அப்பா
ஐயா, அவன் ஏன்டா அழுகுறான்? நான் நாடகத்துல வரேன். ஐயோ, நான் போட்டேன். சத்தியமா இந்த மாதிரி மானம் போய் நான் கூத்தாரத்தை விட எங்கடா போய் கூட்டிட்டு செத்து போறான்டா நான்.
உங்கள் அப்பாவுக்கு அந்த சூடு சொன்னல, நீ ஏன்டா அழுது நடக்கிற? உங்கள் அப்பா இலை மறுப்பா காய் மறுப்பாங்கிறாரு, விடு.